Hi friends, இன்றைக்கி மொறு மொறுன்னு கல் மீன் வறுவல் மசாலா உதிராமல் செம்ம டேஸ்ட்டாகவும் கலர்ஃபுல்லாகவும் செஞ்சுருக்குறேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய கல் மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரு கிலோ அளவுக்கு மீன் எடுத்துருக்குறோங்க. இதை வந்து நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு கடையிலிருந்தே வாங்கிட்டு கட் பண்ணியே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு மீனாகவே இருந்துச்சுங்க, அதை வந்து ஃபுல்லாக வாங்கியாச்சு. பெரிய மீனாக இருக்குங்காட்டி ஒரு மீன் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த மசாலா வந்து எங்கள் ஊர் லோக்கல் கடையில் வந்து கிடைக்குங்க. நான் அந்த மசாலா தான் எடுத்துருக்கிறேன். இந்த மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறனால எங்கள் ஊர் கடையில் கிடைக்கிற மசாலா நாங்கள் வாங்கிட்டோம். உங்களுக்கு எந்த பிராண்டோட மசாலா பிடிக்குமோ அந்த பிராண்டோட மசாலா வந்து யூஸ் பண்ணி இது செய்யுங்க. இந்த மசாலா வந்து மீனில் தடவி ஃபுல்லாக எவ்வளோ நேரம் எப்படி நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்தாலும் சரி, கல் மீன் செஞ்சாலும் சரிங்க, அது வந்து மசாலா கொஞ்சம் கூட வெளியில் வர்றதே இல்லை. டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் உப்பு காரம் எல்லாம் சூப்பராக தூக்கலாக இருக்கும். அதனால் நாங்கள் இந்த மசாலாவை வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொரு பீஸாக எடுத்துகிட்டு நல்லா தடவி ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு அப்புறமா நம்ம கல் மீன் வறுவல் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், மசாலா வந்து எல்லா பீஸ்லேயும் நல்லா படுற மாதிரி தடவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா பீஸ்லேயும் மசாலா தடவியாச்சுங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்ததுக்கு அப்புறமா தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். நல்லெண்ணெய் சேர்த்து கல் மீன் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ கல் வந்து சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ரெ மூணு பீஸ் வந்து ஒன்றா வந்து எடுத்துக்கிறேங்க. ஏன்னா தோசைக்கல் கொஞ்சம் அகலமாகவே இருக்குது. இப்போ மூணு பீஸ் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வச்சதுக்கப்புறமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் லைட்டாக திருப்பி திருப்பி எடுத்து வேக வைக்கணுங்க. அப்போ தான் மீன் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் கல் மீன் செய்யும்போது கொஞ்ச நேரம் வந்து நம்ம திருப்பி திருப்பி வேக வைக்கிற மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ பாருங்கள், இது அப்படியே ரெண்டு மூணு டைம் நம்ம திருப்பி திருப்பி வேக வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு வந்து அடி தூளாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை வந்து மேலாப்பில் தூவி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துனதுக்கு அப்புறமும் அந்த கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் மீன்லேயே அப்படியே திருப்பி திருப்பி வேக வைங்க. இப்போ அவ்வளோதாங்க, மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். சூப்பரான மொறு மொறுன்னு கல் மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது பேட்சும் எடுத்துருக்குறேங்க. இதையும் வந்து கல் மீன் வறுவல் வந்து செஞ்சிடலாம். இப்பயும் அதே மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு பீஸ்லாம் எடுத்து வச்சுட்டு மேலாப்பில் கருவேப்பிலை தூவிட்டு இதையும் டக்கு டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி வேக வச்சிட்றேங்க. பாருங்கள், மீன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான கல் மீன் வறுவல் மசாலா உதிராமல் சூப்பராக செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.